கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே தேவன் நம்மை பார்க்கிறார். ஆனால் சில நேரங்களிலே நம்மை நோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் எல்லா நம்பிக்கையையும் எல்லா நன்மைகளையும் நாம் இழந்து நிற்கும் பொழுது நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம் என்று தேவன் நம்மை உற்று கவனிக்கிறவராயிருக்கிறார். இங்கு இஸ்ரவேல் புத்திரர்கள் மீதியானியராலே சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டதை தேவன் நோக்கி பார்த்தார். அந்த சமயத்திலே கிதியோன் மீதியானியரிடத்திலிருந்து கோதுமையை தப்புவிப்பதற்காக அங்கு சமீபமாய் போரடிக்கிறான். இதை பார்த்த கர்த்தர்தான் அவனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவனுக்கு வாக்கு கொடுத்து அவனை தைரியப்படுத்துகிறவராயிருக்கிறார். எவர்களை குறித்து எவைகளை குறித்து அந்த கிதியோன் பயந்தானோ அங்கேயே அவனை அனுப்புகிறார். ஏனென்றால் அந்த சத்ருவின் கையிலே ஒப்பு கொடுப்பதற்கு அல்ல, அவர்கள் நடுவிலே தேவன் தம்முடைய ஆவியை அவனு மேல் வைத்து அவனை பலப்படுத்தி கர்த்தர் அவனை அனுப்புவதாக நாம் பார்க்கிறோம். நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய முகங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன். நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் பிழைத்து கொள்கிறோம். ஆனால் அந்த கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இழந்து போன எல்லாவற்றையும் அவர் நமக்கு திரும்ப தருகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பலன் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன என்பதை நம்மை படைத்தவர் அவர் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார். இந்த கிதியோன் ஏதோ கோதுமையை தப்புவித்தால் போதும் என்ற நினைவோடு கூட தான் அங்கு செல்கிறார். ஆனால் அவனை பலப்படுத்தி இஸ்ரவேல் புத்திரரை மீதியானியரின் கையிலிருந்து தப்புவிப்பதற்காக அவனை அங்கு அனுப்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை பலப்படுத்தி செய்ய வேண்டிய காரியங்களை நம்மை பலப்படுத்தி செய்கிறார். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தடையாக இருக்கலாம். ஆனால் அந்த தடைகளை தகர்க்கிற தேவன்தான். ஆனால் அந்த தடைகளை நாம் எப்படி தாண்டி செல்ல வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை சொல்லுவதோடு மாத்திரமல்ல, நம்மை பலப்படுத்தி நமக்கான வழியை அவர் செவ்வைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார்.
வேதாகமத்திலே யோசேப்பை தேவன் நோக்கி பார்த்து அவனோடு கூட இருந்தார். சிறைச்சாலையை இந்த அனுபவத்தை அனுபவிப்பதற்கல்ல, சிங்காசனத்தை சுதந்தரிப்பதற்காக தேவன் அவனோடு கூட இருந்தார். தாவீது கோலியாத் முன்பதாக நின்றது அவனுடைய பலத்தினால் அல்ல, தேவ பலத்தினாலே நின்று அங்கு சத்துருவை ஜெயித்தான். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியை பெற்ற பின்புதான் அவன் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் சிறைச்சாலையிலே துதிக்க முடிந்தது. அநேகருடைய கட்டுகள் கலன்று போவதற்கு அவன் காரணமாயிருந்தான். ஆகவே நம்மை தேவன் அனுப்புவார் என்றால் அவர் நம்மை பலப்படுத்தி அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் நம்மை நிற்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்மை விட்டு கொடுக்காத தேவன், நம்மை கைவிடாத தேவன், உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் நமக்குள் இருக்கிற அந்த தேவன் பெரியவராயிருக்கிறார். ஆகவே நம்மை நடத்துகிற, நம்மை அனுப்புகிற தேவனை குறித்து நாம் சந்தேகப்படாதபடி, கேள்விகள் கேட்காதபடி அவர் தந்த பலத்தோடு கூட நாம் தேவ சமூகத்திலே காணப்படுவோம். நாம் ஒப்புவித்ததை அந்நாள் வரைக்கும் அவர் நமக்காக காத்து கொள்ள போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை பற்றி கொள்ளும் பொழுது நாம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு திரும்ப தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் ஜெயிக்க இழந்து போன எல்லா நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.